மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர்கள் பேசும்போது மட்டும் அவ்வளவு கவனமாக அக்கறையாக அவருடைய இருக்கையில் அமர்ந்து எங்களை எப்படியெல்லாம் கட்டுப்படுத்த முடியும் என ஆலோசனை செஞ்சார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
அவருக்கு அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கலாம் இருபத்தி ஆறு பார்ட் டூ என்பது, ஆனால் பார்ட் ஒன்னே ஓட்டை விழுந்து கொண்டிருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தினுடைய அமைச்சரவையில் அடுத்த கூட்டத்தொடர் நடக்கின்ற பொழுது எத்தனை பேர் அமைச்சர்களாக இருப்பார்கள் என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் யோசிக்க வேண்டும். இதை எடுத்து கூறினார்கள். அதே போல கச்சத்தீவு விவகாரம் வெளியுறவுத்துறை அமைச்சகம் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். அன்றைய தமிழக முதல்வர் கலைஞர் அவர்களுக்கு தெரிந்துதான் கச்சத்தீவு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் கொடுத்திருக்கின்ற செய்தி, தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி வாங்கிய தகவல்களை கூட ஒத்துக்கொள்ள மறுக்கிறார்கள். கச்சத்தீவு தீர்மானம் என்பது ஒவ்வொரு முறையும் பேரவையிலே நிறைவேற்றப்பட்டாலும் தாங்கள் அதிகாரத்தில் இருந்த போது அது குறித்து துரும்பை கூட கிள்ளி போடாத திமுக இன்று ஆட்சிக்கு வந்தவுடன் அதற்கான தீர்மானத்தை கொடுப்பது என்பது அவர்களுடைய பழக்கம். இவை இல்லாமல் முக்கியமான விவாதங்களின் போதும் மானிய கோரிக்கைகளின் போதும் எங்களுக்கான வாய்ப்புகள் வருகின்ற பொழுதெல்லாம் எத்தனையோ குறுக்கீடுகளுக்கு மத்தியிலே நாங்கள் உரையாற்ற வேண்டியிருந்தது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர்கள் பேசும்போது மட்டும் அவ்வளவு கவனமாக அக்கறையாக அவருடைய இருக்கையில் அமர்ந்து எங்களை எப்படியெல்லாம் கட்டுப்படுத்த முடியும் என ஆலோசனை செஞ்சார். ஆனால் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் என்னுடைய அரசியல் வாழ்க்கையில் எந்த ஒரு சவாலோ தடையோ வந்தாலும் கூட அதை வாய்ப்பாக பார்ப்பேன். அந்த வகையிலே இந்த பேரவையோ பேரவை தலைவரோ ஒரு சுமூகமாக கருத்துக்களை எடுத்து வைக்க முடியாத சூழலில் கூட எப்படியாவது என்னுடைய கருத்துக்களை பதிய வைக்க வேண்டும் என்கின்ற என்னுடைய முயற்சிக்கு அவர் உறுதுணையாக இருந்தார் என்கின்ற விதத்தில் அவருக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். இந்த நேரத்தில் இந்த சட்டப்பேரவையில் உரையாற்றி இருக்கக்கூடிய, ஏனென்றால் தமிழகத்து மக்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய பேரவை, இதில் பேசியிருக்கின்ற பங்களித்திருக்கின்ற ஒவ்வொருவருக்குமே இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை ஊடக நண்பர்கள் உள்ளிட்டு உங்களுக்கும் சேர்த்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
Version two point two reloaded மீண்டும் திமுக ஆட்சி பொறுப்புன்னு சட்டப்பேரவையில முதலமைச்சர் பேசி பதிவு செஞ்சிருக்கார். பாஜக எப்படி பாக்குது?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதற்கான முன்னோட்டம் அப்படிங்கிறது இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரப்பவே நீங்க பார்த்துட்டீங்க. முதல்வரோடு அமர்ந்திருந்த இரண்டு அமைச்சர்கள் பேரவை நடக்கும் போதே வீட்டுக்கு சென்றிருக்கிறார்கள். அமைச்சர்களாக இல்லாமல் வெறும் எம்எல்ஏக்கள் என்றால் இவர்களுடைய ஆட்சி எப்படி இருக்கிறது என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம்.
இங்கு பேரவையிலே முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் என்பது குறித்து தன்னுடைய விளக்கத்தை, தங்களுடைய பெருமையெல்லாம் அழகாகெல்லாம் எழுத்து வச்சிருக்கார். ஆனால் இந்த திராவிட மாடல் என்பது எப்படி ஊழல் மிகுந்த அமைச்சர்களாலும் நீதிமன்றத்தால் கண்டிக்கப்படுகின்ற தண்டிக்கப்படுகின்ற அமைச்சர்களாலும் நிரம்பி இருக்கிறது என்பதையும் அவர் யோசித்து பார்க்க வேண்டும். ஏன் தன்னுடைய அமைச்சரவை சகாக்கள் மீது இத்தனை வழக்குகள், இத்தனை நீதிமன்ற தீர்ப்புகள்? இவையும் திராவிட மாடலுடைய ஒரு அங்கமா? அவருக்கு அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கலாம் இருபத்தி ஆறு பார்ட் டூ என்பது, ஆனால் பார்ட் ஒன்னே ஓட்டை விழுந்து கொண்டிருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அஹ் இந்த நடந்த இந்த முப்பது நாட்களுக்கு மேல் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தொடர் திருப்தியா இருந்ததா? மக்களுக்கானதான் இங்க நடைபெற்றதா? பாஜகவோட பார்வையில எப்படி இருக்கு? ஷார்ட்டா எப்படி இருந்தது இந்த கூட்டத்தொடர்?
சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பல்வேறு ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் வந்திருக்கு. சில நல்ல தீர்மானங்களையும் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக இன்றைக்கு காலனி என்கின்ற வார்த்தையை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதனால தான் நான் குறிப்பிட்டேன். வெறும் வார்த்தை விளையாட்டினால் சமத்துவம் வந்துவிடாது. ஏனென்றால் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த போதும் சமத்துவபுரம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் சமத்துவபுரம் வந்ததற்கு பின்பாக ஜாதிய கொடுமைகள் தமிழகத்தில் மாறிவிட்டதா? இந்த ஆட்சி காலத்தில்தான் பட்டியலின சமூகத்திற்கு எதிரான கொடுமைகள் அதிகமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. வேங்கை வயல் மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் இவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் நடைபெற்றிருக்கிறது. அதனால் வெறும் வார்த்தை விளையாட்டிலே கவனத்தில் வைக்காமல் நான் பேசுகின்ற பொழுது குறிப்பிட்டேன், நூறு ஆண்டுகளை தொட்டிருக்கின்ற ஆர் எஸ் எஸ் இயக்கம் ஆக்கப்பூர்வமாக தீண்டாமைக்கு எதிராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறது. ஆர் எஸ் எஸ் தலைவர் திரு மோகன் பாகவத் அவர்கள் நூற்றாண்டு விழா செய்தியாக இந்த நாட்டிற்கு சொல்லியிருப்பது, ஒவ்வொரு கிராமத்திலேயும் அத்தனை சமுதாயத்திற்கும் பொதுவான வழிபாட்டு தலங்கள், மயானம், பொதுவான நீர்நிலை. இந்த இலக்கினை நோக்கி ஆர் எஸ் எஸ் மட்டுமல்ல, ஆர் எஸ் எஸ் ஐடியாலஜியில இணைந்திருக்கக்கூடிய அத்தனை இயக்கங்களும் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இதையே எங்களுடைய அரசியல் செய்தியாகவும் பாஜக எடுத்துக்கொள்கிறது.
அடுத்த கூட்டத்தொடர் நட நடைபெறும் பொழுது சட்டமன்ற குழு தலைவராக வருவீங்களா? எப்படி எப்படி இருக்கு கட்சியோட நிலைமை? அப்படிதான் பேசப்படுது. என்னவா இருக்கு?
நான் அதை பற்றியெல்லாம் கருத்து சொல்ல விரும்பல. ஏனென்றால் கட்சி எந்த பொறுப்பு கொடுத்தாலும் நாங்கள் வேலை செஞ்சு பழகினவங்க. இன்னைக்கு நேரத்தில் ஸ்டூடெண்ட் காலத்திலிருந்து நாங்கள் அப்படிதான். அதனால் அந்த கேள்விக்கு நான் பதிலளிக்க விரும்பவில்லை. என்னுடைய கருத்து எல்லாமே என்னோட என்னோட கருத்து, தமிழகத்தினுடைய அமைச்சரவையில் அடுத்த கூட்டத்தொடர் நடக்கின்ற பொழுது எத்தனை பேர் அமைச்சர்களாக இருப்பார்கள் என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் யோசிக்க வேண்டும்.
சீனியாரிட்டி படி நீங்க தானே இருக்கீங்க. பாஜக.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.